யட்ச யட்சியாக இருக்கின்ற சியாம தேவனுக்கும் யட்சியாக இருக்கின்ற ஜுவாலாமாலினிக்கும் பண்ணுறோம். இப்போ இருபத்தி நாலு தீர்த்தங்களுக்கும் எச்ச எச்சி இருக்கிறாங்க, இருபத்தி நாலு தேவதைகளும் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம முக்கியமாக இந்த மூணு பேருக்கு மட்டும் ஏன் பண்ணுறோம்? ஜுவாலாமாலினி, அடுத்தது குஷ்மாண்டி தேவி, தர்மதேவி என்று சொல்லப்படுகின்ற குஷ்மாண்டி தேவி, பத்மாவதி தேவி. இது மூணு பேருக்கு மட்டும் ஏன் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கின்றோம்? இந்த மூணு பேரும் மிக மிக இருபத்தி நாலு தீர்த்தங்களில் முக்கியமான தேவதைகள். தன்னுடைய கணவன்மானுடைய ஆயுள் கர்மம் நீடிக்க வேண்டி, அவர்களை பாதுகாக்க வேண்டி இந்த மூவரும் தவம் செய்கிறார்கள். பத்மாவதி அம்மன் தரணேந்திரனை காப்பாற்றுறதுக்கோசரம் மனமொழியை தயாரிக்கிறாங்க, ரூபத்தை எடுக்கிறாங்க. அந்த மாதிரி ஜுவாலாமாலினியும் சரி, கூஷ்மாண்டி தேவியும் சரி, இந்த மாதிரி தன்னுடைய கணவனுடைய ஆயுள் நீடிப்பதற்காக இவர்கள் தன்னுடைய சார்ந்த எச்ச எச்சியாக இருக்கின்ற அவர்கள் மிக சிறும் சிறப்புமாக செயல்பட்டு விரதாதிகளை எல்லாம் மேற்கொள்கிறார்கள். ஆ- ம். ஆமா. அப்படிப்பட்ட இந்த.